ஆமாம் ஆமாம்.
ஆப்பிள் இது வாட்டர் ஆப்பிள். வாட்டர் சாமங்க.
வாட்டர் ஆப்பிள்னா என்னது?
சாமிங்கவா?
சாமைங்காவா?
சாமிங்கண்ணா.
ஏப்பா அப்பா கேரளால இருந்து கொண்டு வருவாங்க தெரியுமா?
இந்தா இந்தா அப்படி இந்தா பாரு, அது ரெட் பெரி.
பிங்க் கலரில் ஒரு காய் கொண்டு வருவாங்களா? இப்போ இது இது அது ஒன்று தானே?
இது பிங்க், அது ஒயிட்.
அப்படியா? கறிச்சக்கம் தான் இருக்கு பாரு பூர்ணா.
வாட்டர் ஆப்பிள்
இது வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்கிறாங்க, சாமிங்கான்னு சொல்லலாம்.
சாமங்கான்னு சொல்லுவாங்க.
கலர் வேற, இது ஒயிட்டான்.
இந்த இது வந்து மரம். இப்போ இது வந்து சீசனில் தான் காய்க்கும். இப்போ வந்து பழம் எதுவுமே இல்லை.
அது கலர் இது ஒயிட்டு, இந்த இருக்கு இது ஒயிட்டு.
இது வந்து ஒயிட் கலரா அண்ட் இது வந்து பிங்க் கலர்.
பிங்க்கு
ஓகே, அடுத்த செடி பார்க்கலாம்.
கறிச்சக்கை.
இது வந்து கறிச்சக்கை அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது சக்கை,
இது வந்து கூட்டு வைக்கலாம், நல்லாயிருக்கும்.
அதை சக்கை மாதிரியே இருக்கும், சின்னது.
பலாப்பழம் மாதிரியே இருக்கும்.
ம்
இந்தா இது ரெட் பெரி.
அப்படின்னா ரெட்
ரெட் பெரி.
பெரி பெரி.
பெரியா?
ஆ ரெட் பெரி.
இது ரெட் பெரி செடின்னு சொல்கிறாங்க.
அது தனியாக ஓடாது.
எப்படி இருக்கும்னு தெரியல, மருதாணி இலை மாதிரியே இருக்குது.
Star fruit.
Star ஃப்ரூட்னா
ஸ்டார் ஃப்ரூட் ஒரு ஃப்ரூட். முந்திரி மரம்.
அதில் ஒரு கொய்யாக்கா பறிச்சுட்டாடா.
நல்ல கொய்யா இருந்தால் வச்சுக்கலாம். புளிய மரம் தேய்ச்சி வாங்க.
எங்க வெட்டியாச்சோ?
எனக்கு அது எனக்கு
ஆமாம், இந்தா சூப்பராக இருக்கு.
ஆ புளிய மரம் வெட்டியாச்சோ?
ஆமாம், அந்த அங்கே தான்
அதான் கேட்க. வெட்டியாச்சா?
புளிய மரம்.
ஆ இந்த பக்கம் வேலி தானே, அதுக்கப்புறம் தானே நம்ம பா புளிய மரம் இருக்கும்போது
ம் சூப்பராக இருக்குது,
கொய்யாக்கா கொடுவ.
சூப்பராக இருக்கு.
வீட்லயும் இருக்குது, இதுவும்
வீட்டில் ஒன்று
அதைத்தான்
ஒன்று தான்.
வைக்கணும்னு
அதைத்தான் இதை கடிங்க கொண்டா.
கிடக்கு, அங்கே ரெண்டு கிடக்கு.
பிஞ்சு எல்லாம்.
டேஸ்ட் இருக்கலாம்.
கலர் நல்லா இருக்கு.
இந்த இதுலேயே வருவோம், பார்த்துப்போம் நாங்கள் வா. ஆ சரி சரி. இந்த மொட்டு வந்துட்டுலானே.
அது ஏழெல்லாம் மொட்டு வைக்காது. இதுல பாருங்க மொட்டு வச்சிருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது எடுத்து வச்சுருக்காங்க.
வாடி போச்சே ஏன் சனி வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாட்டனி.
எடுத்து வாங்கிட்டு அது எதுக்கு அதுக்கு இதான் சருகு.
மருதாணி.
அங்க கிணறு.
கிணறு.
அப்படி அடிக்கிறாங்க எல்லாம் அப்படிதான்.
அவ்வளோதான்.
திரும்ப
தொடு.
கடமை.
இங்க வந்து கீழே வா,
நீ தொடு,
நீ தான் தொட போற.
கீழே கொண்டு வா.
நீ தொடுடா,
கீழே கொண்டு வா, கீழே கொண்டு வா.
நல்லா தொடு, அழகா. ஓகே, சுருங்கிட்டு
இதெல்லாம் கேரளால தான் இருக்கு, இங்கேயும் கிடக்கு போறேன்.
ஆமா, அந்த இருக்குல்ல. என்ன என்ன?
இந்த அந்த வளர்ச்சியாக நிற்கிறதுல எல்லாத்தையும் போடு. கீழே போய் தொடுமா அதில்.
விளாடு.
மாமரம்.
ம், கீழே சரி, இங்க இருந்து
மாமரத்துக்கு கீழே பாருங்க, இது ஃபுல்லா
இங்க இங்க வரியா?
புல்லன்னு இருக்கு. இதெல்லாம் பழுத்து இருக்கு பாரு. இங்க பாரு பூர்ணிமா,
அந்த இருக்கு மருதாணி.
ம்
இங்க பாரு.
சுத்தி அங்க இருந்து அப்படியே எடு.
எக்கா இங்க இருக்கு மருதாணி.
கவர் ஆகாது.
ஆனா
சரி, எல்லாமே பச்சை பச்சையா இருக்கு.
திரும்ப உனக்கு.
எறும்பு கடிச்சிருச்சா?
இல்ல, இந்த எறும்பு.